Hi friends, welcome back. This is your Arul. சரி ஓகே, வாங்க நம்ம நம்ம வீடியோக்குள்ள போவோம். என்னடா இன்னைக்கு டைலாக்கை மாற்றி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, லைட்டாக லைஃப்பில் ஒரு சின்ன சேஞ்சஸ் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சேன், அதனால தாங்க. சரி ஓகே, நம்ம வீடியோக்குள்ள போவோம். இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி சீரியலோட ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். என்ன ஸ்பெஷலாக இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் போயிட்டு இருக்கு அப்படின்ற பற்றி தான் பேச போகிறோம். அது ஒன்றும் இல்லைங்க, நம்ம மல்லி வந்துட்டு திருட்டுத்தனமாக நம்ம விஜய்க்கு போய் வீட்டுக்கு போயிட்டு வெண்பாவை பார்க்க போய் பல்ப் வாங்கிட்டு வந்தாங்க இல்லையா? இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம மல்லியோட அண்ணா என்ன பண்ணுறாரு, பாபு, மிஸ்டர் மிஸ்டர் பாபு நம்ம மல்லிக்கு ரெண்டாவது கல்யாணத்துக்கு ரெடி பண்ணுறாருங்க. ஆமாங்க, ஜாதகக்கார வர சொல்லிட்டு பேசுகிறாருங்க. அவங்களும் ஒரு நல்ல சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட பாபுவும் சரி ஓகேங்க, அவங்க வீட்டில் வேணால் கேட்டு பாருங்க வராங்களா என்னன்னு சொல்லிட்டு கேட்க நம்ம ஜாசிக்காரரும் கால் பண்ணி கேட்குறாங்க. கேட்டதுக்கு மாப்பிள்ளை சைட்லேருந்து சரி ஓகே நாளைக்கு வரோன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே பாபுக்கு ஒரே ஆனந்தம். ஆனால் நம்ம மல்லிக்கும் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க, ரொம்ப மன கஷ்டம். இந்த டைமில் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, உடனே நம்ம பாபு நேராக மல்லிக்கிட்ட போயிட்டு நாளைக்கு உன்னை மாப்பிள்ளை பார்க்க வராங்க அப்படின்னு சொல்லவும், இதை கேட்டு நம்ம மல்லி எனக்கு கல்யாணம் வேணாம் அப்படின்னு அழுறாங்க. தேம்பி தேம்பி அழுந்துட்டு இருக்காங்க. எனக்கு கல்யாணம் இப்போதைக்கு வேண்டாம், ஏன்னா அப்படி என்னை கஷ்டப்படுத்துறீங்க, என்னால் முடியல, இப்போ தான் நான் ஒரு பிரச்சனைலேருந்து வெளியே வந்திருக்கேன், மறுபடியும் இன்னொரு பிரச்சனை என்னை தள்ளி விடுறீங்களா, உங்களை கெஞ்சி கேட்குறேன், எனக்கு கல்யாணம் இப்போதைக்கு வேண்டான்னு கதறாங்க. நம்ம நாகும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம பாபு முடியாது, நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க, கல்யாணம் கன்ஃபார்ம், ரெடியாரு அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டு மல்லி கதறி கதறி அழுறாங்க. உடனே நம்ம நாகும் கம்முன்னு இரு, ஏன் ஏன் அப்படி பண்ணுற, இப்போ தான் அந்த புள்ள கஷ்டப்பட்டு வந்திருக்குன்னு சொல்ல, இதை கேட்ட நம்ம பாபு ஒரே நிமிஷம் ரெண்டு பேரும் இங்கே இருங்க, நான் வெளியே போயிட்டு வரேன்ட்டு போயிட்டு வரேன். பார்த்தா வெள்ளை கலரில் வடக்க இருங்க. எதுக்காகன்னு பார்த்தா தூக்கு போட்டு செத்துருவார். ம் பிளாக்மெயில், எமோஷ்னல் பிளாக்மெயில். இந்த உலகத்துலேயே ரொம்ப கஷ்டமான விஷயம் என்னன்னு தெரியுங்களா? எமோஷ்னல் பிளாக்மெயில் ரொம்ப கஷ்டங்க. அடித்தா கூட அந்த வலி அப்பவே போய்டும். அந்த பிளாக்மெயில் இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே வெறுப்பாக இருக்கும். அப்படி என்னடா உனக்கு தெரியும் பிளாக்மெயிலை பற்றினு கேட்குறீங்களா? ஆமாங்க, உங்கள் எல்லாரோட எனக்கு நல்லா தெரியும். என் தம்பி இருக்கான் இல்லையா, எனக்கு ஏதாவது சிக்கன் ரைஸ் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி நாட்டம்பள்ளி கூப்பிட்டு போகிறதுக்கு வந்தானா, பெட்ரோல் போட்டால் தான் நான் வாங்கி தருவேன்பான், வண்டி ஓட்டிக்கிட்டால் தான் நான் வாங்கி தருவேன்பான், நெட் ஆன் பண்ணால் தான் வாங்கி தருவேன்பான், இந்த வீடியோ நீ போட்டால் தான் வாங்கி தருவேன்பான். இப்படி எமோஷ்னல் பிளாக்மெயில் ரொம்ப பண்ணுவாங்க. ஒரே இரிட்டேஷனாக இருக்கும். சரி வாங்க நம்ம வீடியோக்கு போவோம். இப்படி பிளாக்மெயில் பண்ணவும் நம்ம மல்லி என்ன பண்ணுறேன்னு தெரியாது. அண்ணா அப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி கதற, நீ நாளைக்கு மட்டும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை பார்க்கலன்னா நான் தூக்கில் தொங்குறது கன்ஃபார்ம், நான் சாக தான் போகிறேன், என்னை யாரும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கைத்தை காட்டுறாருங்க. என்னங்க பண்ணுறது, நம்ம மல்லிக்கு அண்ணா மேலே பாசம், வேறு வழி தெரியல, ஒத்துக்க போகிறாங்க. ஆனால் நம்ம நாகு ஏதாவது பண்ணுவாங்களா, விஜய் வீட்டுக்கு சொல்லுவாங்களா, அவங்க வருவாங்களா, இல்லை நடுவில் பேசி தடுப்பாங்களா அப்படின்ற சுவாரஸ்யமான விஷயத்தை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். எனிவே என்னோடய வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் thank you so much. நன்றி. Tata, see you, bye.